Taste Daily. Taste the Daily.
இது வந்து கூட்டணி எப்படி பாதிக்குங்கிறதுக்கு நம்ம வந்து ரெண்டு மூணு கட்சிகளை வச்சுன்னு சொல்லலாம்.
இல்ல, இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தொடருமா?
எனக்கு என்னமோ இது தொடரும் அப்படின்னு தான் தோன்றுறது. சம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து கூட்டணி கட்சிகளுக்கு அரசுல ப பங்கு கொடுத்தது கிடையாது.
ஆம்.
ஆனால் இன்னைக்கு பங்கு கொடுக்குற காலம் வந்துருச்சு. கா ஃபஸ்ட்டு செல்வ பெருந்தகை சொன்னார், நாங்கள் வந்து தனியாக இன்னும் எவ்வளோ நாள் வந்து இன்னொரு கட்சியினுடைய தோள் மேலே ஏறி சவா சவாரி பண்ணுறது அப்படின்னாரு. அதுக்கப்புறமா அவரே மாற்றிக்கிட்டாரு. முந்தா நாள் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு, எந்த கொம்போனாலும் இந்த கூட்டணியை உடைக்க முடியாது அப்படின்னு சொன்னார். அதாவது பல்ட்டி அடிச்சிட்டார் அவர். கார்த்தி சிதம்பரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நினச்சா தான் எனக்கு ரொம்பவே பாவமாக இருக்குது. திருமாவளவன் வந்து தன்னைத்தானே ரொம்ப பெரிய இதுவாக நினச்சிக்கிட்டு இருந்தார். ஒரு பெரிய அது ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆம்.
பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது. மேபி இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தாருன்னா ஆம்ஸ்ட்ராங்கே வந்து தன்னுடைய கட்சியை வளர்த்து, தன்னுடைய கட்சியை எப்படி வளர்க்க முடியும்? விசிகாவை உடச்சி தான் வளர்க்க முடியும். இது ஆம்ஸ்ட்ராங்குடைய பகுஜன் சமாஜ் கட்சி வளர்ந்துருந்து சொன்னால்
நேத்து உதயநிதி அவர்கள் டி கே சிவகுமார் கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சொல்றாரு, அ மேகதாது அணை சம்பந்தமா தமிழகத்துக்கு தான் அதிக நன்மைகள்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
தமிழகத்துக்கு அதிக நன்மைகள் என்ன டி கே சிவகுமார் அன்னைக்கே பேசிட்டார், ஒரு மாதம் முன்னாலே பேசிட்டார்.
டி கே சிவகுமார் பேசி
அதை உதயநிதி ஒப்புக்கொள்கிறாராங்கிறதான் கேள்வி. இப்போ விஜய் கிட்டக்க ஒரு பயங்கரமான ஈர்ப்பு இருக்குது. இன்னைக்கு லேட்டஸ்ட் news என்ன அப்படின்னா, விஜய் கட்சியினுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வரார் அப்படின்னுட்டு.
கூட்டணி வச்சாதான் வந்து அவருடைய ஆட்சி பிடிக்க முடியும் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்துடும்ல.
அது இருக்கு, அது இருக்கு கண்டிப்பாக. இல்லைன்னா அவருக்கு என்ன திருப்பி திருப்பியும் சீமான் மாதிரி ஒரு ஏழு எட்டு பர்சன்ட்லேயே அப்படியே ஸ்டாக்னேட் ஆகிடுவார். அதை வச்சு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. திருப்பியும் டிஎம்கே தான்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Vasudevan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுக கூட்டணி இருக்குமா இருக்காதான்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் எழுந்துட்டு இருக்கு. அதுக்கு அச்சாரம் போட விதமாக நேற்று அமைச்சர் நேரு அவர்கள் பேசியிருந்தார். கூட்டணி குறித்து நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள்லாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது
கே நேரு ஒரு மூத்த அமைச்சர். அவர் என்ன பேசினாருங்க நீங்கள் பாருங்கள். திமுகவுக்கு எதிர்ப்பு இருக்கிறது அப்படின்னாரு, கடுமையான எதிர்ப்பு இருக்கு அப்படின்னாரு, பல்வேறு க தரப்புலேருந்து எதிர்ப்பு இருக்குது அப்படின்னாரு.
எதிர்ப்பு இருக்கு.
அவர் குறிப்பாக சொன்னது வந்து காங்கிரஸ்.
விசிக.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லைன்னா கம்யூனிஸ்ட் கட்சி பற்றி சொன்னார். அதுக்கப்புறமா விஜய் கட்சி பற்றி சொன்னார். ஞாபகம் இருக்கா? விஜய் ஒரு நடிகர் புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் கூட எதிராக போறாரு. அப்புறம் சீமான் பற்றி சொன்னார். அதாவது நாம் தமிழர் கட்சி
இப்ப எல்லாருமே திமுகலேருந்து விஜயை வந்து டார்கெட் பண்றாங்க. இன்னைக்கு கூட அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசியிருக்காரு. இருநூறு ரூபா இருநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு நடிக்கிற விஜய் அவர்கள் இலவசமா ரசிகர்களுக்கு டிக்கெட் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
சூப்பர். இது
இவரெல்லாம் எப்படி வந்து நாட்டை காப்பாற்றுவாரு?
இந்த மாதிரி இந்த மாதிரி பேசுறது தான் டிஎம்கேக்கு எகென்ஸ்டாக போக போகிறதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஸோ கே நேரு வந்து இந்த நாலு பேரை தான் சொல்லியிருக்காரே தவிர முக்கியமாக ஒரு விஷயத்த மறந்துட்டார். ஏங்க, மொத்த தமிழ்நாடே டிஎம்கேக்கு எகென்ஸ்டாக இருக்குங்க. டி டோட்டல் மக்கள் மொத்தமாகவே காரி துப்புறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் வெறுத்து போயாச்சு. இந்த மூணு வருஷத்தில் ஒரு தேர்தல் வாக்குறுதி ஒழுங்காக நிறைவேற்றலை, சட்டம் ஒழுங்கு ஹாரிபிளாக இருக்குது, போதைப் பொருள் டிஎம்கே காரனே போதைப் பொருள் விற்கிறான், டிஎம்கே காரனே கள்ளச்சாராயம் விற்கிறான். அந்த அளவுக்கு இங்கே கெட்டு போயிட்டு இருக்கு. ஏல் எங்கே போனீங்கன்னாலும் உங்க லஞ்சம். மத்திய அரசு சொல்கிறது நீங்கள் வந்து மேலே சோலார் கூரை போடுங்க, சூரிய கூரை போடுங்க அப்படிங்கிறாங்க மின்சாரத்துக்கு. அதுக்கு வந்து இவங்கள்ட்ட பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஒரு வருஷமாக என்னுடைய நண்பர் ஒரு வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருக்கு இன்னும் அது கிடைக்கவே இல்லை. அதாவது அந்த அனுமதி கிடைக்க மாட்டேங்கிறது. எல்லா விஷயத்துலையும் கெட்டு குட்டிச்சோராக போயிட்டு இருக்கு. நீங்கள் பாட்டுக்கு இந்த நாலு பேரை மட்டும்தான் பேசுகிறீங்க. மொத்த தமிழ்நாடு டிஎம்கேக்கு எகென்ஸ்டாக இருக்குங்க. அதனால் இது வந்து கூட்டணி எப்படி பாதிக்குங்கிறதுக்கு நம்ம வந்து ரெண்டு மூணு கட்சிகளை வச்சுன்னு சொல்லலாம்.
இல்லை, இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தொடருமா?
எனக்கு என்னமோ இது தொடரும் அப்படின்னு தான் தோன்றுறது. தொடரும் கண்டிப்பாக. ஆனால் சம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து கூட்டணி கட்சிகளுக்கு அரசில் ப பங்கு கொடுத்தது கிடையாது.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு பங்கு கொடுக்குற காலம் வந்துருச்சு. யா ஃபஸ்ட்டு எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்டெல்லாம்
இல்லை, மற்ற மாநிலங்களில் கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சர் பதவி கூட ஒதுக்கி கொடுக்குறாங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும் அது நடைமுறை.
ஆமாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதுதான் அவங்க வந்து பொறுமிக்கிட்டு இருக்கிறாங்க. கா ஃபஸ்ட்டு செல்வ பெருந்தகை சொன்னார், நாங்கள் வந்து தனியாக இன்னும் எவ்வளோ நாள் வந்து இன்னொரு கட்சியினுடைய தோள் மேலே ஏறி சவா சவாரி பண்ணுறது அப்படின்னாரு. அதுக்கப்புறமா அவரே மாற்றிக்கிட்டாரு. முந்தா நாள் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு, எந்த கொம்போனாலும் இந்த கூட்டணியை உடைக்க முடியாது அப்படின்னு சொன்னார். அதாவது பல்ட்டி அடிச்சிட்டார் அவர். கார்த்தி சிதம்பரம் கிட்டத்தட்ட இதே ரேஞ்சில் தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இல்லைன்னு சொன்னால் தனியாக போகணும் அப்படிங்கிற மாதிரி.
நேரடியாக மேயருக்கும் கடிதம் எழுதியிருந்தார், அந்த கூவம் நதி சுத்தப்படுத்துகிற அந்த ப்ராஜெக்டுக்காக.
ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கூவம் அதே பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நினச்சா தான் எனக்கு ரொம்பவே பாவமாக இருக்குது. திருமாவளவன் வந்து தன்னைத்தானே ரொம்ப பெரிய இதுவாக நினச்சிக்கிட்டு இருந்தார். ஒரு பெரிய அது இந்த மார்ட்டின் லாட்ரி மார்ட்டினுடைய மரும மருமகனா பிள்ளை யாரோ அவரை கூட்டிகிட்டு வந்து கட்சியில் சேர்த்து விட்டு ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய மாநாடெல்லாம் நடத்தி விட்டு நான் அப்பேற்பட்ட ஆள் பார்த்தியா அப்படின்னு காமிச்சார்.
மருமகன்
முதல்வரும் போனார், அது வேறு விஷயம், முதல்வரும் போனார். ஆனால் அவர் அவரை கரெக்டாக ஒரு விஷயம் சார், டிஎம்கே ஒரு பெரிய நல்ல வேலை பண்ணியிருக்கு. என்ன தெரியுமோ? இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாதிரி ஒரு கட்சியை அவங்க இடத்துல வச்சிருக்கு. நீங்கள் ரெண்டே ரெண்டு இடத்துக்கு தான்ப்பா லாயக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ப்ரூவ் பண்ணி உட்காத்தி வச்சிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் திருமாவளவன் இன்னும் பயங்கரமாக ஆடி இருப்பார். விழுப்புரம் சிதம்பரம் கட்சி அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அந்த ரெண்டு இடம் கொடுத்த உடனே நம்மளுக்கு ப்ரூவ் ஆகிட்டு நம்ம எல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆக்சுவலி இருபது வருஷம் இருபது பர்சன்ட் இருக்கும் தலித் மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக அவர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அவருக்கு இருக்கிற ஓட்டு வந்து ரெண்டு பர்சன்ட்டு இல்லைன்னா மூணு பர்சன்ட் தான். ஓ அதனால தான் அவரை வந்து அந்த அவருடைய அடையாளம் என்ன, அவருடைய உயரம் என்ன, எடை என்னங்கிறத ரொம்ப கரெக்டாக டிஎம்கே காமிச்சிட்டாங்க. அவர் வந்து மாயாவதி மாதிரி வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். மாயாவதி பாருங்க, அவ இதுவும் ஒரு காஸ்ட் கட்சி தான், அதாவது ஜாதி கட்சி தான். பாமக மாதிரி இது ஒரு ஜாதி கட்சி. மாயாவதியினுடையது ஜாதி கட்சி தான். ஆனால் அவங்களுடைய கால்குலேஷன்ஸு, அந்த கூட்டணி இதெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, மாயாவதி என்ன பண்ணாங்க, தலித்துகள் ஒரு இருபத்தோரு பர்சன்ட்டு, அதுக்கப்புறமா பிராமின்ஸ் ஒரு பதினொன்று பர்சன்ட் பிராமின்ஸ் உத்தரப்பிரதேசத்தில், அதுக்கப்புறமா ஓபிசி, அது என்ன நான் யாதவ் ஓபிசி, யாதவ் கட்சி, யாதவ் ஓபிசி எல்லாம் வந்து முலாயம் சிங்கு அகிலேஷ் யாதவுக்கு பின்னால் போயிடும். நான் யாதவ் அது ஓபிசியே அவங்க வந்து பிரிச்சுட்டாங்க. இந்த அம்மா அந்த அளவுக்கு பிரமாதமாக கால்குலேட் பண்ணி ஆட்சியை பிடிச்சாங்க. அவங்க நாற்பத்தஞ்சு சதவீதம் வாங்கி ஆட்சியை பிடிச்சாங்க. அந்த அளவுக்கு இவரால் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஆல்ரெடி இங்கே வந்து ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒருத்தர் இருந்தார்.
ஆமா.
பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது. மேபி இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தாருன்னா ஆம்ஸ்ட்ராங்கே வந்து தன்னுடைய கட்சியை வளர்த்து, தன்னுடைய கட்சியை எப்படி வளர்க்க முடியும்? விஜிகாவை உடச்சி தான் வளர்க்க முடியும். இது ஆம்ஸ்ட்ராங்குடைய பகுஜன் சமாஜ் கட்சி வளர்ந்துருந்து சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேஞ்சு போயிருக்கும். ஒரு விதத்தில் ஆம்ஸ்ட்ராங் இன்னைக்கு கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கு பெரிய ஆறுதலாக கூட இருக்கலாம். யார் கொலை பண்ணாங்க, என்ன காரணத்துக்காக கொலை பண்ணாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அரசியல் காரணங்கிறாங்க, தனிப்பட்ட முறையில் காரணங்கிறாங்க. எல்லா கட்சிக்காரர்களையும் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு தெரியாது அந்த கூலிப்படைக்கு பணம் கொடுத்தது யார், என்ன காரணம் சொன்னார்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால் அதை விட்டுருவோம். ஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இன்றைக்கி எக்கச்சக்கமாக ப்ராப்ளம், கொடியேற்றுறதுக்கு ப்ராப்ளம், மாநாடு நடத்துறதுக்கு ப்ராப்ளம், அதுக்கப்புறமா உள் இட ஒதுக்கீடு, அதாவது சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சுல்ல, அதாவது ஆமாம் எஸ்சி எஸ்டி விஷயத்தில் கூட, அதாவது ஓபிசி விஷயத்தில் உள் ஒதுக்கீடு நீங்களே பண்ணிக்கலாம் சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சட்டம் போட்டது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நரேந்திர மோடி வந்ததுக்கப்புறம்.
அருந்ததியர்கள். அருந்ததியர்களுக்கான உள்ளூர்.
அதாவது மாநில அரசுக்கு முழு அதிகாரம் கொடுத்துட்டாங்க ஓபிசி பொறுத்த வரைக்கும், எஸ்சி எஸ்டி பொறுத்த வரைக்கும் கொடுக்கல. அப்போ ஒருத்தர் கேஸ் போட்டுட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதை கூட மறுபரிசீலனை பிரதமர் Modi within two days this is not possible அப்படின்னுட்டாரு. உள்ள ஒதுக்கீடெல்லாம் வந்து மாநிலங்களுக்கு கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. உள்ள ஒதுக்கீடு பண்ண வேண்டாம் அப்படின்ட்டாரு. அதையே நீங்கள் வந்து திருமாவளவன் சொல்கிறாரு, நீங்கள் வந்து மறுபரிசீலனை செய்வதற்கு ஆயத்தமிடுங்கள் அப்படின்னுட்டு. அதே மாதிரி இவங்க வந்து முருகன் மாநாடு நடத்தினது அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கல. கம்யூனிஸ்டுகளுக்கு கிட்டத்தட்ட அட கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஸோ காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளுக்கு இது ப்ராப்ளம் என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து இந்த கள்ளச்சாராயம் பண்ணது, இந்த குத்து வெட்டு, அதாவது கூலிப்படை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் நடந்தது, போதைப்பொருள் கலாச்சாரம் பரவி போயிருக்கிறது, காவிரியில் தண்ணி வராதது, விவசாயிகளுடைய ப்ராப்ளம்ஸு, அதெல்லாம் எதுவுமே சால்வ் பண்ணல இவங்க இந்த கவர்மெண்ட்டில். அதனால கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இது மேலே ஒரு அதிருப்தி.
நேத்து உதயநிதி அவர்கள் டி கே சிவகுமார் கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சொல்றாரு, அ மேகதாது அணை சம்பந்தமா தமிழகத்துக்கு தான் அதிக நன்மைகள்னு சொல்லிட்டு பேசியிருக்காருல்ல.
தமிழகத்துக்கு அதிக நன்மைகள் என்ன டி கே சிவகுமார் அன்னைக்கே பேசிட்டார், ஒரு மாதம் முன்னாலே பேசிட்டார்.
டி கே சிவகுமார் பேசி
அதை உதயநிதி ஒப்புக்கொள்கிறாராங்கிறதான் கேள்வி. உதயநிதி ஒப்புக்கொள்கிறாரா அப்படின்னா கம் அவுட் வித் ஃபேக்ட்ஸ். எல்லா ஃபேக்ட்ஸையும் நீங்கள் வந்து பொது வெளியில் போடுங்கன்ற நான். எவ்வளவு இப்போ தமிழகத்துக்கு எவ்வளோ தண்ணி வருது நானே சொல்கிறேன். அதை இன்ஃபேக்ட் மேகதாது அணை கட்டிச்சா கட்டினா தமிழகத்துக்கு தண்ணி அதிகமாக தான் வரும், நானே சொல்கிறேன் அதை. அதுக்கப்புறமா ஒகேனக்கல்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டரில் காமராஜர் அடிக்கல் நாட்டினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு இடத்துல. அந்த இடத்துல ஒரு அணை கட்டினீங்கன்னு சொன்னோன்னா காவிரியில் தொடர்ச்சியாக தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கும், ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் நான் சொல்லி பிரயோஜனம் இல்லை, உதயநிதி மாதிரி ஒருத்தர் சொன்னாங்கன்னா மக்கள் வந்து அதை ஏற்றுக்குவாங்க, கொண்டு வரட்டும், ப்ராப்ளம் கிடையாது. அதனால் கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக, காங்கிரஸ், அதுக்கப்புறமா மனித மக்கள் கட்சி அதெல்லாம் இருக்குது, அதை ஸ்மால் ஸ்மால் திங்ஸ் அதெல்லாம் விட்ருங்க, கொங்கு இதெல்லாம் அதெல்லாம் வந்து பெரிய பெரிய ப்ராப்ளம் கிடையாது.
ஈஸ்வரன்.
இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், ஆட்சியில் எங்களுக்கு அதிகாரம் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ப்ளஸ்ஸு விஜய், இப்போ விஜய் கிட்டக்க ஒரு பயங்கரமான ஈர்ப்பு இருக்குது. இன்றைக்கி லேட்டஸ்ட் news என்ன அப்படின்னா, விஜய் கட்சியினுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வரார் அப்படின்னுட்டு. ஆல்ரெடி சோனியா காந்தி அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தே பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அவங்க சொல்லித்தான் இவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதனால ராகுல் காந்தி இங்கே வந்தாச்சு சொன்னோன்னா விஜயும் ராகுல் கா காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்துக்கும். ப்ராப்ளம் என்ன தெரியுமா சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணும் போது நம்ம என்ன சொன்னோம், திமுக மிகவும் வலுவான கூட்டணி, உடையாத கூட்டணி.
இல்ல, தன்னுடைய கட்சி தொடக்க விழால எப்படி மற்ற கட்சிகள் அவர் வந்து அனுமதிப்பார்?
எப்படி
விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி மாநாட்டுக்கு முதல் முறையா போட போறாரு. அது எப்படி மற்ற கட்சி தலைவர்கள அதுல அனுமதிப்பாருன்ற கேள்வியை கேட்கிறேன்.
இருக்கலாம், தப்பே கிடையாது. அதில் ஒரு தோழமை கட்சின்னு இப்போவே அவர் அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கலாம் இல்லையா? அதுதான் ஒரு தன்
இல்ல இப்பவே ஒரு பிம்பம் வந்துரும்ல. ஓகே, விஜயும் கூட்டணி வச்சாதான் வந்து அவருடைய ஆட்சி பிடிக்க முடியும் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்துரும்ல.
அது இருக்குது, அது இருக்கு கண்டிப்பாக. இல்லைன்னா அவருக்கு என்ன திருப்பி திருப்பியும் சீமான் மாதிரி ஒரு ஏழு எட்டு பர்சன்ட்லேயே அப்படியே ஸ்டாக்னேட் ஆகிடுவார். அதை வச்சு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. திருப்பியும் டிஎம்கே தான் ஜெயிக்கும். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது, பாராள பாராளுமன்ற எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண போது டிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. எலெக்ஷன் ரிசல்ட்டு ஜூன் நாலாம் தேதி வந்த போதும் நம்ம சொன்னோம் டிஎம்கே கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னுட்டு. இன்றைக்கி நம்ம சொல்ல முடியுமா? நான் சொல்லலை, கே என் நேருவே சொல்கிறாரு ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னுட்டு. என்னைக்கு வேணாலும் புட்டுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் இது போக போக, அதாவது அந்த அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து வேறு ஆப்ஷன் இருக்குல்ல. ஏடிஎம்கே கூட போக முடியாது. ஏன்னா ஏடிஎம்கே வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் போனதுக்கப்புறமா, அந்த மத் உடஞ்சி போனதுக்கப்புறமா அவங்க வந்து இன்னும் ப்ரூவ் பண்ண முடியாத ஒரு கட்சி. அவங்களுக்கு இவ்வளவு இருக்குது, இருபது பர்சன்ட்டாக இருபத்தஞ்சி பர்சன்ட்டாக முப்பது பர்சன்ட்டாங்கிறத ப்ரூவ் பண்ண முடியாத ஒரு நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. மோர் ஓவர் கோர்ட் கேஸ் இருக்குது, இன்னும் தீர்ப்பு வந்த வந்த பாடு இல்லை. அதனால அவங்க கூட போகிறத விட விஜய் கட்சியோட போகிறது பெட்டர் அப்படின்ட்டு மற்ற கட்சிகள் நினைக்கலாம் இல்லையா? அப்போது உங்களுக்கு நா நான்கு முனை போட்டி வித்து சி சீமான் கூட இப்போ வந்து கூட்டணி பற்றி தான் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு வந்து கொஞ்சம் ஏடிஎம்கே கூட போகிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது, விஜய் கூட போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டால், சீமானை பொறுத்த வரைக்கும் அவரை யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. அவருடைய வாய் எப்போ என்ன பேசுங்கிறது அவருக்கே தெரியாது. எப்படி அவர் வந்து கெஸ்டிகுலேட் பண்ணுவார், என்ன ஆக்ஷன் போடுவாருங்கிறது தெரியாது. அதை வச்சுக்கிட்டு மற்ற கட்சி தலைவர்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வரலாம், தர்ம சங்கடம் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அதனால் மோரோவர் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க அந்த அவருடைய கொள்கைக்கு. அப்படி இருக்கும்போது சீமான் எப்படி அதில் ஜாயின் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் கே என் நேரு சொன்னது முற்றிலும் சரி அப்படின்னு தான் நான் சொல்வேன். நான்கு கட்சிகள் இல்லை, ஒட்டுமொத்த தமிழக மக்கள் உங்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள் என்பதை தம் திமுக தலைமை புரிந்து கொள்ள வேண்டும்.
கேரளாவுடைய ஹேமா கமிட்டி அறிக்கை மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. இது அரசியல் ரீதியா என்ன மாதிரியான தாக்கங்கள்லாம் ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அரசியல் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி இது வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் சிபிஎம், அதாவது லெஃப்ட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் அப்படின்ட்டு அந்த சிபிஎம் தலைமையில் இருக்கிற அந்த இடதுசாரி கூட்டணி, இது இடதுசாரி கூட்டணி தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸும் இருக்குது. ஆனால் அங்கே வந்து காங்கிரஸ் கூட்டணின்னு வச்சுக்கோங்க, யூடிஎஃப்னு வச்சுக்கோங்க.
கூட்டணி.
இவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய முகேஷை நீங்கள் வந்து முகேஷ் எம்எல்ஏவை நீங்கள் ரிசைன் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள் உங்களோட தான் ரெண்டு எம்எல்ஏ இருக்கிறாங்களே, அவங்க பேரும் கெட்டு போயிருக்கே, அவங்களும் ரிசைன் பண்ண சொல்லுங்க.
நீங்க ராஜினாமா.
அதாவதுங்க, pot calling the kettle black அப்படின்றது, அதாவது பாட்டு அதாவது பாட்டு கருப்பு, கெட்டிலும் கருப்பு, இது வந்து அதை சொல்கிறது நீ கருப்பாக இருக்கே அப்படின்னுட்டு ஒரு காக்கா இன்னொரு காக்கா பார்த்து சொல்கிற மாதிரி வச்சுங்களேன். இந்த pot is calling the kettle black அப்படிம்பாங்க. அது மாதிரி தான் அந்த காங்கிரஸ் கட்சி பண்ணுறது இருக்குது. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், ஒரு லேடி தலைவர் சிமி ஜான், சிமி ரோஸ்பெல் ஜான் அப்படின்ட்டு ஒருத்தர், அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டைரெக்டாக விடி சதீஷன் அப்படின்ட்டு leader of the opposition in Kerala assembly, அவங்க மேலேயே ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க. அதனால் இது எங்கே போய் நிற்க போகிறது அப்படிங்கிறது தெரியல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சாதாரணமான ஒரு குற்றச்சாட்டு வந்ததுன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், அதுவும் பாலியல் குற்றச்சாட்டுன்னு வரும்போது என்ன பண்ணுவோம், உடனே நம்ம வந்து அவங்க சரி ரெண்டு விதமாக அதை ஹேண்டில் பண்ணலாங்க. ஒன்று, அவங்கள உடனே உள்ளே வந்து உட்கா கூப்பிட்டு உட்காத்தி வச்சு அவங்களோட பேசி சமரசம் பண்ணி இந்த மேட்ரு வெளியில் போகாமல் பார்த்துக்கணும். அது சாதுரியம், அதுதான் டிப்ளமசி. அதுக்கப்புறமா அவர் சொன்ன ச அந்த சம்மந்தப்பட்ட தலைவர்கள் எல்லாம் வேறு வேறு காரணங்களுக்காக டிமோட் பண்ணுறதோ இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய முக்கியத்துவத்தை குறைச்சி தள்ளி விடுறது, சைடில் தள்ளி விடுறது, இதெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் கட்சி காப்பாற்றப்படும். இன்னொரு விஷயம், அவர் இன்னொரு விதமாக நீங்கள் டீல் பண்ணலாம் இதே விஷயத்தை. அவங்க குற்றம் வச்ச உடனே ஒரு இன்டர்னல் என்கொயரி கமிட்டி போட்டு அவங்களும் உட்காத்தி வச்சு இன்னொரு நாலு பேரை உட்காத்தி வச்சு என்கொயரி பண்ணி உண்மையா பொய்யா இவங்க குற்றச்சாட்டுங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுத்து கட்சியை சுத்தப்படுத்த வேண்டும். இது ரெண்டுமே பண்ணல. ஸ்ட்ரெயிட்டுவே அந்த அம்மாவை என்ன பண்ணிட்டாங்க, உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டாங்க.
அந்த சங்கத்திலிருந்து
அந்த அம்மா இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சோனியா காந்தியை போய் பார்த்து ராகுல் காந்தியை போய் பார்த்து நான் வந்து நியாயம் கேட்பேன் அப்படின்னுட்டு. பட் அவங்கெல்லாம் இந்த மேட்டருக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் சார், இதில் அரசியலில் மட்டும் இல்லை, திரைத்துறையிலேயே கூட இது பயங்கரமான பாதிப்புகளெல்லாம் ஏற்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த மம்முட்டி, மோகன்லால் இந்த மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள்லாம், அதாவது பத்து வருஷம் முன்னால் வரைக்கும் அவங்க தான் மெகா ஸ்டார்ஸு, அவங்கெல்லாம் எப்படி தன் தங்களுடைய பிம்பங்களை கட்டுப்ப கட்டமைச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னால்,
இல்ல, பெண்கள் இப்படி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். அது ஒரு பக்கம். அது எல்லாரும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. இங்க தமிழகத்திலயும் வைரமுத்து மேல ஒரு அலிகேஷன் வச்சாங்க. அத பத்தி யாருமே பேசுறது கிடையாது.
அது மட்டும் இல்லை, சின்மயா ஸ்ரீபதா தனியாக நின்றுட்டு இருந்தாங்க.
ஆமா.
திரைத்துறையில் அவங்களோட வேலை பண்ணவங்க கூட அவங்களுக்கு சப்போர்ட்டாக நானும் வந்து நிற்கிறேன் வா அப்படின்னு சொல்லலை. அதுதான் ப்ராப்ளம். இதே தான் அங்கே கிட்டத்தட்ட அங்கேயும் நடந்துட்டுருக்கு. ஆனால் இப்போது கேரளா திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு இந்த இந்த மாதிரி குற்றம் சொன்னவங்கள்ட்ட, அதாவது புகார் கொடுத்தவங்களுக்கு ஓரளவுக்கு ஆதரவு கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதே சமயம் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அப்படின்ட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அதிகமான வீடியோக்கள் அவங்க வந்து இங்கே இருந்தாங்க அங்கே. நேற்றுக்கு நான் ஒரு மோகன்லாலுடைய வீடியோ கூட நான் பார்த்தேன். அது கூட கொஞ்சம் அருவருக்கத்தக்க ஒரு வீடியோவாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கும் அந்த நிகழ்ச்சிக்கும் ச சம்பந்தம் இருக்கா, இது எந்த நிகழ்ச்சியில் எடுத்தாங்கங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் வீடியோக்கள்லாம் எப்படி வேணாலும் மார்க் பண்ணி கொண்டு வந்துடலாம், எடிட் பண்ணி கொண்டு வந்துடலாம், ஃபோட்டோஷாப் பண்ணி கொண்டு வந்துடலாம். அதனால் அதை வந்து நம்ம வந்து ஒரு ஆதாரமாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் எல்லாருடைய பேரும் லெஃப்ட் ரைட்டு கெட்டு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதே சமயம் இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு, நம்பி நாராயணன் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ஆமா.
நம்பி நாராயணன் வந்து கிரையோஜெனிக் டெக்னாலஜி கொண்டு வரத்துக்கு பயங்கரமான முயற்சி பண்ணார். அப்போது அமெரிக்காவினுடைய தூண்டுதலில் கருணாகரன் அப்படின்ட்டு ஒரு சீஃப் மினிஸ்டர் பிக்சர் கூட வந்திருந்தது பாருங்க.
ஆமா. ப
அவர் அவங்க என்ன பண்ணாங்க, நம்பி நாராயணனை வந்து ஹனி ட்ராப்பில் சிக்க வச்சுட்டாங்க. அதாவது ஒரு இவருக்கு வந்து பெண்கள் மேலே ஒரு கவர்ச்சி இருக்கிற மாதிரி கொண்டு வந்து அந்த பெண்களையும் அரெஸ்ட் பண்ணி, மலேசியன் பெண்ணு இவரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு பயங்கரமான சித்திரவதையெல்லாம் பண்ணி பயங்கர கொடுமைப்படுத்தி கடைசியில் அவர் நிரபராதி அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிச்சு. பதினேழு பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் சொல்லிச்சு. அவர் மட்டும் அன்னைக்கு கிரையோஜெனிக் டெக்னாலஜி கொண்டு வந்திருந்தார் சொன்னா, நம்மளுடைய இந்த ராக்கெட் லான்ச்சிங் ஃபெசிலிட்டி இருக்கு இல்லையா, ஸ்பேஸ் டெக்னாலஜி இன்னைக்கு இருக்கிற லெவலை விட அதிக லெவலுக்கு போயிருக்கோம். இருபத்தஞ்சி வருஷம் நம்ம நாட்டுக்கு அந்த டெக்னாலஜியை தாமதப்படுத்திய பாவச் செயலை காங்கிரஸ் கட்சி செய்தது. அதனால் இன்னைக்கு அதே காங்கிரஸ் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டில் மாட்டிக்கிட்டு இருக்குங்கிறது எனக்கு வந்து வியப்பு கிடையாது. உம்மன் சாண்டி இருந்தார், அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் தான்.
ஆமா.
அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே கூட இந்த சோலார் ஸ்கேம் அப்படின்னு சொல்லுவாங்க, சோலார் பவர் தயாரிக்கிற தயாரிப்பதற்கான திட்டத்தில் வந்து ஏதோ ஒரு பொண்ணு கூட அவங்க அவருக்கு நெருக்கமான தொடர்பு இருந்தது அப்படின்ட்டு அதுக்கப்புறமா சிபிஐ வந்து அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சசி தரூர் மேலேயே குற்றச்சாட்டு இருக்குது, கிட்டத்தட்ட கே சி வேணுகோபால் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. அதனால் காங்கிரஸ் கட்சியில் குற்றம் சாட்டப்பட்டவர்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சிமி ஜான் அப்படிங்கிற அந்த லேடி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது சிமி ஜான் சொன்னதை பற்றி இப்போ வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், காங்கிரஸ் கட்சியில் கேரளாவில் காங்கிரஸ் கட்சியில் இன்னைக்கு ஓரளவுக்கு பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி சந்தேகம் வரும் அளவிற்கு இவருடைய புகார் இருக்கிறது. இதை எப்படி காங்கிரஸ் கட்சி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்க, எப்படி இதை வந்து ரஃபா தஃபா பண்ணுவாங்க, எப்படி ஊற்றி மூடுவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இது ஒன்றும் உங்களுக்கு அரசியலில் மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நான் நினைக்கலை. அடுத்த தேர்தல் வரும்போது இதெல்லாம் மறந்து போயிடும்.
பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையா பதிலளித்தமைக்கு நன்றி.
Thank you.